என் அன்பு வணக்கம். இன்றைக்கி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான். இது என்ன கத்திரிக்காய்னு எனக்கு தெரியல. இந்த கத்திரிக்காய் பேர் யாருக்குன்னா தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கத்திரிக்காவை நான் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணிவிட்டு இந்த கத்திரிக்காவை ஃப்ரை தான் பண்ண போகிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காய் பாருங்கள். இப்போ நம்ம தண்ணியில் போட்டுக்கலாம். தண்ணியில் போட்டு ஒரு வாஷ் பண்ணி எடுத்துடலாம் தனியாக. ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் இஞ்சி பேஸ்ட்டு, பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டுமே சமமாக ஆட் பண்ணிக்கலாம். கால் கால் டேபிள் ஸ்பூன். அதுக்கப்புறம் ஆஃப் லெமன் இருக்குல்ல, அதை பிழிஞ்சு விட்டுக்கலாம். ஸோ மீடியம் சைஸ் லெமன் எடுத்துருக்கோம். நல்லா பிழிஞ்சு விட்டுக்கலாம் இதை. ஸோ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மாதிரி செய்யும்போது. அதுக்கப்புறம் கருவேப்பிலை வந்து எனக்கு காஞ்சது தான் கிடச்சிது. இதை நம்ம நல்லா க்ரஷ் பண்ணி போட்டுக்கலாம் இதில். அண்டு உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் கால் டேபிள் ஸ்பூன், தனியாத்தூள் கால் டேபிள் ஸ்பூன், மிளகாய்த்தூள் அரை டேபிள் ஸ்பூன், மிளகுத்தூள் கால் டேபிள் ஸ்பூன். எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிடலாம். ஸோ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி நம்ம ஒரு 5-10 மினிட்ஸ் ரெஸ்ட் கொடுத்துடலாம். ஆஃப்டர் 10 மினிட்ஸ் கழித்து நம்ம ஃப்ரை பண்ணிடலாம். கேஸ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கலாம். பேனில் நார்மல் ஆயில் தான் ஊற்றிருக்கேன். ஆயில் நல்லா காயட்டும். ஸோ நம்ம இந்த கத்திரிக்காவை ஒன் பை ஒன்னாக ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணும்போது. ஸோ இது நம்ம எல்லாத்தோடு வச்சு சாப்பிட்லாம். ஸோ எல்லாத்தையும் இந்த மாதிரி போட்டுக்கலாம். போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிடுங்க. ஆனால் கம்மியாக வச்சு ஃப்ரை பண்ணிவிடுங்க. ஸோ செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. இப்போ நம்ம நல்லா திருப்பி விட்டுடலாம் எல்லாத்தையுமே. ஸோ ஒன் பை ஒன்னாக திருப்பி விட்டுடலாம். அவ்வளோதான், எல்லாமே சூப்பராக குக் ஆகிடுச்சு. தனியாக வேறு ஒரு பவுலில் எடுத்திருக்கேன். ஸோ இந்த மாதிரி உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். புதுசாக யாராச்சும் பார்க்கவங்க தான் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. இதுக்கு மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி கருவேப்பிலை தூவி ஆஃப் பண்ணிடலாம். மீண்டும் மீண்டும் சுவைக்க தூண்டும் ஹானாஸ் கிச்சன் தமிழ்.